Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான குண்டு குண்டு முத்து போல் பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ஈஸி, 10 நிமிஷம் கூட ஆகாது, யார் வேணாலும் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பாகு எடுக்க போகிறோம். பாகுனா பிசு பிசுப்பாக இருக்கணும், ஒரு கம்பி பதம் வரணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லா சர்க்கரை கரைஞ்ச பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். பிசுக்கு பதம் கையில் எடுத்து பார்த்தா பிசு பிசுப்பாக இருக்கணும். ஒரு கம்பி பதம் வரணும்னு அவசியமே இல்லை. ஒரு கம்பி பதம் வந்ததுன்னா நம்ம பூந்தி சேர்த்த பிறகு மேலே அப்படியே சர்க்கரை அப்படியே பூத்து இருக்கும், வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் பிசுக்கு பதம் வந்தால் சாதாரணமாக பாருங்கள், இந்த பிசுக்கு பதம் வந்தாலே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 ஏலக்காய் சும்மா தட்டி சேர்த்துக்கிறேன், வாசனைக்காக விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இது செய்யறதுக்கு திரும்பவும் சொல்கிறேன், 10 நிமிஷம் கூட ஆகாது. அடுத்து ஒரு கப் சர்க்கரைக்கு நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். எப்போவுமே எது செய்தாலும் நம்ம கேக் செய்தாலும் சரி மாவை ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நமக்கு தேவை வந்து கரெக்டாக எனக்கு 3/4 கப் தண்ணியாச்சு தேவைப்பட்டது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோன்னா அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். நல்லா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விஸ்க் இல்லைன்னா கையில் கூட நல்லா பிசைஞ்சிக்கலாம், மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது. இது எந்த பதத்துக்குன்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இது பூந்தி செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மாவு தான். இந்த கடலை மாவோட பக்குவம் தான், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப தண்ணியாக மாவை கரைச்சிட்டிங்கன்னா அப்படியே தட்டை தட்டையாக வரும். ரொம்ப திக்காக இருந்தால் ஒரு மாதிரி ஷேப்லெஸ்ஸாக ஒரு மாதிரி இருக்கும், ஹார்டாக ஆகிடும், கல் மாதிரி ஆகிடும், சரியான ஷேப் வராது. நீங்கள் தோசை மாவுக்கு அடுத்த பதத்துக்கு இதை கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. எப்போவுமே செய்யும் போது, முதல் முறை செய்யும் போது கொஞ்சம் அளவுலேயே நீங்கள் செய்து பாருங்கள். பாருங்கள், இது கூட கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் தண்ணி எனக்கு தேவைப்பட்டது. அடுத்து என்ன சேர்க்க போகிறேன்னா பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். தோசை மாவுக்கு அடுத்த பதம்.
இது கூட நான் ஒரே ஒரு பிஞ்ச், ஒரே ஒரு துளி வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் சேர்த்துக்கிறேன், அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரு மாதிரி வாசனை வரும். இப்போது நம்ம பேக்கிங் சோடா செய்யும் போது கொஞ்சம் அந்த பூந்தி வந்து கொஞ்சம் எழும்பி வரும், அழகாக குண்டு குண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் வச்சுட்டேன் நான். பாருங்கள், நமக்கு தேவைப்பட்டது 3/4 கப் தண்ணி தான், கொஞ்சம் மீந்துருச்சு. நீங்கள் அந்த தண்ணி அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை வந்து நான் 3 கலராக செய்ய போகிறேன். நீங்கள் கலர் விருப்பம் இல்லைன்னா இதே கலரே அப்படியே அந்த கடலை மாவு எப்படி இருக்கோ அதே கலரில் சேர்த்துடலாம். நான் ஒரு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைங்கள இருக்கிறதுனால அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இதில் வந்து நான் எல்லோ கலர் பெருசில் வந்து பெரிய இந்த பாத்திரத்தில் வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் நான் எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு விருப்பம்தான். நான் ஏற்கனவே காய்கறியில் வச்சு எப்படி food gel colour food gel எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது எல்லோ கலர். அடுத்து வந்து கொஞ்சமாக க்ரீன் சேர்த்துக்கிறேன், அப்புறமா கொஞ்சமாக ரெட் கலர். இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு க்ரீன் கலர் கொடுங்க, ரெட் கலர் கொடுங்கன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த மாவோட அளவை பொறுத்து இருக்குது கலரு. இதில் வந்து க்ரீன் சேர்க்குறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது 10 நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸி. சாதாரணமாக பூந்தினா ரொம்ப பயப்படுவாங்க, ஒரு மாதிரி வால் மாதிரி வரும், அப்புறமா தட்டை தட்டையாக வரும், பூந்தி வந்து எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த மாவு வந்து கரைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். 3 கலரு நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு துளி மாவு எடுத்து நம்ம உள்ளே போட்டு பார்க்குறோம். அது மேலே எழும்பி வந்துன்னா ஆயில் வந்து கரெக்டான சூடில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் பூந்தி கரண்டி நான் வாங்கியிருக்கேன். இது 120 ரூபாய் என்னவோ. உங்களுக்கு இந்த மாதிரி பூந்தி கரண்டி இல்லைன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல ஜல்லி கரண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் கூட நீங்கள் பூந்தி செய்யலாம். பாருங்கள், இதில் இந்த மாதிரி இதில் கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூந்தி ஊற்றலாம். பாருங்கள், இப்படி லைட்டாக தட்டினா போதும். அழகாக எவ்வளோ முத்து முத்தாக அழகாக கொட்டுது பாருங்கள். மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த மாதிரி தட்டி நம்ம பூந்தியை ஊற்றலாம். இந்த மாதிரி அப்படியே தட்டி விட்டுக்கோங்க.
நம்ம அப்படியே தேய்க்கணும், மாவை ஊற்றிட்டு அப்படியே தோசை மாதிரி தேய்க்கணும்னு இல்லை, இப்படி தட்டினாலே அழகாக விழுந்துடும். பாருங்கள் எப்படி முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு 45 செகண்ட் வந்து வேக வச்சா போதும். நம்ம ரொம்ப நேரம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே வேக வச்சா காரா பூந்திக்கு எப்படி கிறிஸ்பியாக இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். இது போட்டோடனே மேலே எழும்பி வந்துட்டு திருப்பி போட்டு அப்படியே நம்ம கலந்து விட்டு அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சீராக வேகும். பாருங்கள், இந்த மாதிரி ரெட் கலரும் நான் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ முத்து முத்தாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கலர்லாம் உங்கள் விருப்பம்தான். கலர் சேர்க்குறது உடம்புக்கு நல்லதில்லை. நீங்கள் காய்கறிகளை வச்சு பழங்களை வச்சு நீங்கள் வீட்லேயே நம்ம கலர் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம ஃபுட் ஜெல் கலர் செய்யலாம். பாருங்கள் எப்படி முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அழகாக அதெல்லாம் செய்து எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போது பாகு ஏற்கனவே நம்ம செய்து வச்சிட்டோம். லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த பூந்தியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போது இந்த பூந்தி வந்து அந்த ஜீராவை சர்க்கரை பாவெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செய்கிற பூந்தி வந்து அது ஆறின பிறகு மேலே வந்து சர்க்கரை பூத்து இருக்காது, நல்லா இருக்கும். இது உங்களுக்கு தேவைன்னா ஒரு துளி 2 துளி நீங்கள் எலுமிச்சை சாறு கூட நீங்கள் சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே ஒரு ஸ்டவ்வை ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர் அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். இது நம்ம 8லேருந்து 10 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 ஹவர் அப்படியே 1லேருந்து 2 ஹவர் நல்லா ஊறட்டும். 2 ஹவர் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜூஸியாக, ரொம்ப பாருங்கள் எப்படி ஜூஸியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை வீட்டில் தான் செய்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.